பெரிய
என்னடா ஆளாளுக்கு கழட்டி விடுறாங்க.
இந்த பிள்ளை வேற எதுக்கு ரெடி ஆயிருச்சு?
ஐயா, ஏ செய்ய வர்றியா?
இந்த பிள்ளை வேற எதுக்கு செய்ய வரியாவா?
நீ வேலைக்கு ரெடி ஆயிட்டே.
ஏ ஜெயப்பிரியாயா?
ஏ செய்ய பிரியா,
ஏ ஜெயப்பிரியா இல்ல ஜெயப்பிரியா.
சும்மா
கொலை பண்ணி போடுண்டா.
புரியா இருந்தா டீ எடுத்துக்க.
நானாடா கலட்டுனேன், அங்க கலட்டு, அங்க போய் பிடிச்சிடுவோம்.
சாரி ப்ரோ, நீங்கள் தான் கழட்டிட்டு பண்ணி உணர்ச்சி வசப்பட்டு.
அங்க ஒண்ணு பண்ண முடியாது. என்ன
நீங்கள் கழட்டு இல்லையாடா?
நானா கலட்டுனேன்?
இல்லை கயிறு ஓர மாதிரியே தெரிஞ்சு. சாரி ப்ரோ, தெரியாமல் அடிச்சு விட்டேன் ப்ரோ. தந்தான சார் தெரியாம சரிங்க.
என்ன என்ன என்னாச்சு?
ஆ நீங்கள் போயிட்டீங்க, அந்த ஓனர் அடிச்சு கொல்ல தெரிஞ்சேன்.
பஞ்சவர்ண
பச்சை கிளி.
நான் பாடுறேனே. பஞ்ச பெண்ண பஜ்ஜுங்களே
பாச்சிகளே
ஏன் பச்சை கிளி?
மாமனுக்கு நீ புஜ்ஜகிளி.
பூச்சிக்கிளி, பூச்சிக்கிளி சொல்லுங்க. பூச்சிக்கிளி,
பஞ்சவர்ண பச்சை கிளி ஜெயபிரியா
பச்சை கிளி.
ஏ பஞ்சவர்ண பச்சை கிளி ஆமனுக்கு புடிச்ச கிளி.
பச்சை கிளி ஆமானுக்கு கிளி.
சீம 90, சீம 90, சீம 90, சீம 90.
எப்பா எனக்கு ஒண்ணு கொடுப்பா.
சீமதனியா.
சீம 90. டேய், புறா உட்கார. சீம 90, சீம 90.
டேய்
குழந்தை மயிறு
அடிக்கிறான்டா, ஓடா,
சீம 90, சீம 90.
ஏ சீம தனியா துணுறா, சீம தனியா துணுறாடா.
குடியாருக்கு ஒரு பாட்டு. ஹலோ, குடியாருக்கு ஒரு பாட்டு. அவன் என் பங்காளி பார்வர்.
கொண்டு போய் எரிச்சிரு.
என்ன நடக்குதுங்க?
அவர் தான் எங்க அண்ணன் மூத்தாளு. நாடகம் பிறந்த பிள்ளையா இருங்க.
குடிக்காத தம்பி, குடிக்காத,
குடிக்காதே தம்பி குடிக்காதே.
குடிச்சு புட்டு பின்னாடி
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண லவக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா. அப்படி போடு.
உடந்த சேர் ஒட்டுறது, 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 சேர் ஒட்டுறது.
ஏய், நல்லா இருந்த சேரை ஏன்டா அப்புறம் அழைச்சீங்க?
அடிக்கிறான் அடிக்கிறான் மச்சான்.
ஏய், நான் எங்க அப்பத்தாவுக்கு வாங்கி வந்த சேரை ஏன்டா உடச்சீங்க அப்படி? ஏய், தப்பு தப்புன்னு அடிக்கிறான்டா.
தப்பு தப்புன்னு கேட்டா கொடுக்க மாட்டோமா, அடிக்கிறான் அவன்.
ஏய், யூடியூப்ல தூக்கிட்டு போங்கடா. டேய், போங்கடா
போடா. யாரா வாடா.
போடா, நான் ஆட முடியாது.
ஐயா
என்ன அடிச்சா?
அண்ணே அண்ணே அடிக்காதீங்கண்ணே.
ஆறு நொன்ன பொழந்து விட பொழந்து அவளை மட்டும் மாமான்ற என்னை மட்டும் நொன்ன என்ன நொன்ன.
சரி விடுங்க பெரியப்பா.
நாத்தாலும் நாத்தாலும் கூட பிறந்து குரல் அந்த வந்தாங்க. என் தலையெழுத்து நல்லா ஒரு பொம்பளை பூரா என்னை நொன்னேன்றாளுங்க. நல்லா இருக்க பொம்பளை கிட்ட கூட என்னை விட மாட்டேன்ற. 90 வயசுல பொம்பளை வந்தா போனேன் கட்டி போடுனேன் கட்டி போடுனேன்ற.
அண்ணே சிரிக்காதனே.
என் பாவம் உன்னை சும்மா விடாதா, சும்மா.
அண்ணே அண்ணே
அண்ணே மணியனே சிரிக்காதனே.
ஏய் பொழந்துருவேன் பொழந்து மரியாதை. ஏய் போடா குந்தாணி போல.
மணி
நாம தெரிகிறோம்.
பெரியப்பா அழுகாதீங்க பெரியப்பா.
அண்ணே பெரியப்பா
பெரியவாவா
பெருத்த அவமானம்னே.
சட்டை கிழிச்சிருந்தா நெஞ்சு கிழிஞ்சு.
தச்சு கொடுத்துங்களா என் குஞ்சை கொடு.
அசரிக்கா.
ஓகே.
அண்ணே ராப்பனு ராசர் கண்ணீர் வர சிரிக்கிறானே. தங்கப்பாண்டி ஒரு அளவு தான் தங்கப்பாண்டி.
அளவுதே முட்டா முட்டா.
இதுக்கு தானே ரெண்டு அரை விட்டு. லாலாக்கு தோல் தப்பிம்மா எனக்கு அங்கம்மா மறை இருக்கிற கைய பாரும்மா என்னெல்லாம விளக்கு எரியுமா கண்ணை கங்கம்மா இடுப்பு சுத்தி திருப்பி பாருமா.
ஏம்மா
ஏ அச்சக்கு பச்சக்கு டிம்மு கிடைக்கிற டோலு மையா கம்சா விட்டாம் பாரு கம்சா அப்சகல் மாரியா அத்து பக்கம் வாரியா தாக்கா பூ முடிப்பா அத வந்தாக்கா பூவை போல கசக்க பாக்குற.
சால் நூறு, சால் நூறு, சால் நூறு, ஓல் நூறு, ஓல் நூறு, ஓல் நூறு, சால் நூறு, சால் நூறு, சால் நூறு, சாக்கெட்டு, சுடிதாரு, நைட்டு, சால் நூறு.
சால் 100 சரி. அடுத்து
உன் வாயிலிருந்து என்னமோ நெய் டப்பா மாதிரி வடியுதடா, என்னடா? ஓ, இவங்களோட எச்சியெல்லாம் செமந்து தங்கப்பாண்டி இந்த காசை வாங்கிட்டு போய் நான் சலுப்புட
நாங்க என்ன புலந்துட போயா சும்மா ஒரு இது பண்ணிக்க கூடாது.
போடா.
ஐயோ ஐயோ
ஏய், தொடச்சு போகணும். இந்த மச்சான் அடிக்கிற மச்சான் பேக்குது.
அவ்வளவுதான். இல்ல, என்னது?
அடிச்சா
அடுத்தா தூக்கி போட்டு போத நம்ம ரெண்டு பேரும் சேர்த்துக்கிடுவோம்.
அப்பா ஐயா
போயாம.
அதான் ஓயாம.
ஐயோ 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 ஐயோ, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
நீ அப்படி வாடா.
அட இருங்கடா. அட
ஒண்ணு இவன் இருக்கானே, இல்ல இந்த பிள்ளைய நான் இருக்கணும்டா.
நீ இருந்துட்டாலும் புழு புழுந்தே இருக்கும். போ போத. என்னது? என்னடா பேசுற?
ஏ சூப்பரா இருக்குன்னு முங்கு வெட்டுறது மாதிரி கிளம்புடா. இவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்பாத, உன்னை எச்சித்துறத படிச்சுக்க.
நம்பாத, எல்லாத்தையும் கொலையோட அத்துவேன்.
அண்ணே
உலையும் தான் கொதிச்சிருச்சு,
எதுவுமே தெரியல, எதோடா சூப்பரா இருக்கு.
உலையும் தான் கொதிச்சிருச்சு,
உலையந்தான் கொதிச்சிருச்சு.
அடுப்புல விறகு வச்சு திணு.